Welcome to Nandhini Manchatti Samayal தோழா தோழிகளே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஐல மீன் குழம்பு எப்படி செய்கிறந்தா. அதுக்கு நீங்கள் மண் சட்டி அடுப்பில் வச்சுக்கோங்க. அது நல்லா ஹீட் ஆகட்டும். அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் நான் இந்த மாதிரி வந்து சின்ன வெங்காயம் தோல் உரித்து இந்த மாதிரி ஒரு கப் அளவு இதில் நான் சேர்த்துக்கிறேன். இந்த சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா தான் இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஒரு பத்து பல் அளவு பூண்டு தோல் உரித்து சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வந்து இந்த எண்ணெயிலேயே இந்த மாதிரி பெரட்டி விடுங்க. இந்த மாதிரி கண்ணாடி பதம் வரணும். இந்த கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் இதில் ஆட் பண்ண வேண்டியது தக்காளிங்க. நல்லா பழுத்த தக்காளி பழமாக ஒரு ஏழுலேருந்து எட்டு இந்த சைஸ் இருந்துச்சுன்னா ஏழுலேருந்து எட்டு போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் அப்படின்னா ஒரு நாலு அஞ்சு சேர்த்துக்கலாம் போதும். இப்போது இந்த மாதிரி தக்காளி எல்லாம் வெந்து வந்துடணும். இப்போ நம்ம இதில் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சாம்பார் தூள் நீங்கள் கடையில் வாங்கினது கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் சேர்த்து நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மாதிரி பெரட்டி விடுங்க. ஏன்னா மண் சட்டிங்கிறதுனால அதோட ஹீட் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஹீட்லேயே இது நல்லா அந்த வறுபட்டுரும். அந்த பச்சை வாசம் இந்த மசாலா போயிடும். இப்படி நல்லா இது பண்ணதுக்கப்புறம் ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போது இன்னொரு மிக்சி ஜார் எடுத்து, நான் சின்ன மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் தேங்காய் பூ ஒரு அரை மூடி அளவு சேர்த்து அதையும் தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், தக்காளி வெங்காயம்லாம் இந்த மாதிரி நைஸாக அரைச்சிருக்கணும். இந்த மாதிரி அரைச்சி வச்சதுக்கப்புறம் மறுபடியும் மண் சட்டி அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. நல்லா அது ஹீட் ஆகட்டும். இங்கே பாருங்கள், இப்போ நான் தேங்காவையும் இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது மண் சட்டி நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் சேர்த்துனீங்க அப்படின்னா ரொம்பவுமே இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் சமையல். இந்த மாதிரி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டு இது நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் நம்ம கடுகு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெந்தயம் கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதில் சீரகம் கால் ஸ்பூனு சேர்த்துக்கோங்க. மிளகு கால் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து பொரியட்டும். நல்லா பொரிஞ்சு வர சமயத்தில் நம்ம இதில் நீங்கள் பாருங்கள், பொரிய ஆரம்பிக்குது. நல்லா இந்த மாதிரி பொரிய வரும்போது தான் நம்ம அடுத்தது சேர்த்தணும். இந்த மாதிரி பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று எடுத்து கட் பண்ணி இதோட ஒன்றா சேர்த்துக்கிறேன். அதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுருங்க. இப்போ நீங்கள் சின்ன வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதில் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எது வேணாலும் இந்த தாளிக்கிற சமயத்தில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணும். அப்போது நீங்கள் ஒரே ஒரு தக்காளி இந்த மாதிரி நீல வாக்கில் எடுத்து கட் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையுமே நல்லா வந்து வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கி விட்டதுக்கப்புறமா இந்த தக்காளியும் நல்லா வந்து அந்த குழைவாக மாறும் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜ் ஆகணும். அந்த மாதிரி ஆகும்போது இதில் நம்ம ஒரு கொத்தளவு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். இது இந்த பச்சை மிளகா சேர்த்தும் போது இதோட வாசமும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்படி அப்பப்போ வந்து கிளறி விடுங்க. இப்போ இது நல்லா வந்து மையம் வந்து வெந்துடும். இப்போ நீங்கள் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்தனதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, தேங்காய் பேஸ்ட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இதை ரெண்டையும் நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த எண்ணெயிலேயே இது வந்து அப்படியே வந்து ரெடியாகும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு இது வந்து அதை அப்படியே கொதிக்க ஆரம்பிக்கட்டும். நம்ம புளி ரெடி பண்ணிக்கலாம். நான் புளி வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவு எடுத்து ஊற போட்டிருக்கேன். இதை நம்ம கரைச்சி இந்த புளி தண்ணியையும் இதோட ஒன்றா சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறம் இந்த புளி கரைசலையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்துக்கோங்க. இப்போ அந்த மிக்ஸி ஜார் நம்ம அரைச்சோம் இல்லைங்களா, அதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி அதையுமே இதோட ஒன்றா சேர்த்துக்கலாம். நம்ம உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் தண்ணியே சேர்க்காம இப்படியே விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு உங்களுக்கு தேவையான அளவு உப்பு காரம் இதெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இப்போயே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டு இதை நல்லா கொதி வர அளவுக்கு விட்டுருங்க. இங்கே பாருங்கள், இது நல்லா கொதி வந்து இப்படி சுற்றியும் எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜ் வந்தோடனே நம்ம ஐல மீனை இதோட ஒன்றா சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸாக எடுத்து நான் இதோட ஒன்றா சேர்த்துக்கிறேன். நான் அடுப்பில் சிம்மில் தான் வச்சுருக்கேன் அடுப்பை. மண் சட்டிங்கிறனால நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம எல்லா ஐல மீனையும் இதோட சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா சேர்த்தனதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இதில் நீங்கள் ஒரே ஒரு முறை வந்து கிண்டி விட்டால் போதும். அடிக்கடி வந்து கிண்டி விட வேணாம். ஃபஸ்ட் டைம் இதை சேர்த்தனதுக்கு அப்புறமா ஒரே ஒரு டைமு இதை கிண்டி விட்டுருங்க. இந்த மாதிரி எல்லா மீனையுமே நான் ஃபுல்லாக வந்து இதோட ஆட் பண்ணிட்டேன். பார்த்திங்களா, எல்லாமே ஆட் பண்ணிட்டேன். இப்போ நான் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை இதோட ஆட் பண்ணிக்கிறேன் கையோட. இங்கே பாருங்கள், பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழையும் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதை நல்லா ஆட் பண்ணதுக்கப்புறமா இப்படி ஒரே ஒரே முறை மட்டும் இப்படி பெரட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் கரண்டி போட்டிங்கன்னா மீனெல்லாம் அப்படியே உதிர்த்து உளுந்து உளுந்து உளுந்துரும், அப்படியே கரைஞ்சி போயிடும். இந்த மாதிரி பெரட்டி விட்டதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இங்கே பாருங்கள், சூப்பரான சுவையான ஐல மீன் குழம்பு ரெடி.